அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேர் அகாடமி. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, கடந்த வியாழன் அன்று டிசம்பர் 2024 தமிழுக்கான யுஜிசி நெட் தேர்வு வந்து நடைபெற்றது. இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் 1 அப்படின்ற ஸ்லாட்டில் வந்து இந்த எக்ஸாமினேஷன் நடந்தது. காலை 9 மணியிலிருந்து 12 மணி வரை அப்படின்றது நேரம் வந்து ஒதுக்கப்பட்டு இருந்தது. இந்த தேர்வு எப்படி இருந்தது என்ற வாக்கெடுப்பிற்கு நம் குழுவினுடைய பங்கேற்பாளர்கள் வந்து பதிலளித்துள்ளார்கள். தேர்வை எழுதியவர்கள் வந்து நமக்கு வந்து இப்படி இருந்தது அப்படி என்று கொடுத்துள்ளார்கள். நாம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு தாளும் கடினம் என்று சொல்லும்போது ஒருவர் வந்து அதற்கு வாக்கு கொடுத்திருக்கின்றார். தமிழ் பகுதி நடுத்தரம் என்று 17 பேர் வந்து நமக்கு வாக்கு கொடுத்திருக்காங்க. தமிழ்த்தாள் எப்படி இருந்திருக்கிறது என்பதை ஓரளவுக்கு நம்மால் யூகிக்க முடிகிறது அப்படின்றது இந்த வாக்குகள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அதற்கடுத்த நிலையில் தமிழ் பகுதி எளிமையாக இருந்தது என்று கூறி 3 பேர் வந்து வாக்கு கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தது ஆங்கிலம் கடினமாக இருந்தது என்று கூறி ஒருவர் வாக்களித்துள்ளார். ஆங்கிலம் நடுத்தரமாக இருந்தது என்று 6 பேர் வந்து வாக்களித்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக தமிழ்த்தாள் சிறப்பாக இருந்ததா அப்படின்ற சொல்லும்போது அது யாரும் அதற்கு வாக்கு கொடுக்கவில்லை. ஒருவர் வந்து மேற்கூறிய இவற்றுள் எதுவும் இல்லை என்பதற்கு வாக்களித்துள்ளார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், தமிழ் தேர்வு எப்படி இருந்தது, தமிழ்த்தாளுக்கான யுஜிசி நெட் தமிழ்த்தாளுக்கான தேர்வு எப்படி இருந்தது என்பதை நாம் ஒருவாறு உணர்ந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் இந்த வாக்குகள் வந்து நமக்கு துணை செய்கின்றன. தமிழ் பகுதி நடுத்தரமாக இருந்துள்ளது என்று அதிகப்படியான வாக்குகள் வந்து நமக்கு 17 வாக்குகள் வந்து கொடுத்துள்ளார்கள். இந்த 17 வாக்குகள் அடிப்படையில் உண்மையில் தமிழ்த்தாள் எப்படி இருந்தது என்பதை மாணவர்கள் அவர்களுடைய நினைவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய வினாக்களை நமக்கு பகிர்ந்து உதவி செய்துள்ளார்கள். அதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நமக்கு வந்து இந்த வினாக்களை வந்து அளித்து முனைப்புடன் அளித்து நமக்கு உதவி செய்த அந்த நல்லுள்ளங்களுக்கு நன்னெஞ்சங்களுக்கு நம்மளுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். தெரிவித்து கொண்டு இந்த என்னென்ன கேள்விகள் வந்து இங்கு அவர்களால் அளிக்கப்பட்டுள்ளன, கேட்கப்பட்டது என்று அளிக்கப்பட்டுள்ளன என்பதை காணலாம். இங்கே நமக்கு முதலாவது கேள்வியாக லேசர் பிரிண்டின் தமிழாக்கம் அப்படி என்று கேள்வி கேட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. லேசர் பிரிண்ட் அப்படின்றது ஊடொலி அச்சுப்பொறி அப்படின்னு சொல்லலாம். சிலர் வந்து இதை தவறாக கொள்ளக்கூடாது. ஊடொலி அச்சுப்பொறி இது வந்து ஒவ்வொரு அந்த நமக்கு அவங்க அங்கே என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம போடணும். இலக்கண விளக்க சூறாவளி இயற்றியது யார் என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். இலக்கண விளக்க சூறாவளி சிவஞான முனிவர் தான் இயற்றியிருக்காரு. இலக்கண விளக்கம் என்பதற்கு எதிராக எழுந்த நூல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இலக்கண விளக்கம் என்ற அந்த நூலுக்கு எதிராக எழுந்த நூல் இலக்கண விளக்க சூறாவளி. அந்த நூலை இயற்றியவர் சிவஞான முனிவர் என்பதுதான் பதில். காலத்தால் முந்திய இலக்கண உரையாசிரியர்கள், இது மாதிரி காலத்தால் முந்திய இலக்கண உரையாசிரியர்கள், உரையாசிரியர்களில் காலத்தால் முந்தியவர் யார் என்ற கேள்விகள் இடம்பெற்றதாக நமக்கு தெரிவித்துள்ளார்கள். அதேபோல் அடுத்த கேள்வி, தேம்பாவணி ரச்சனை யாத்ரீகத்தில் ஒத்துள்ள படலம். இந்த கேள்வி நமக்கு டிசம்பர் 2023ஆம் ஆண்டு ஏற்கனவே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அந்த கேள்வி மீண்டும் ரிப்பீட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கேள்விக்கான விடை காட்சிப்படலம் என்பதுதான் விடை. இது ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி. முடியரசனின் இயற்பெயர் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இயற்பெயர் தொடர்பான கேள்விகள் நமக்கு யுஜிசி நெட் தேர்வில் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. போன முறையும் நமக்கு பஞ்சவர்ணம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் என்று கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. அந்த இளம்பிறையுடைய இயற்பெயர் என்ன என்பதுதான் அதற்கான விடை. இளம்பிறை பஞ்சவர்ணம் என்பது வந்திருந்தது. இந்த முறை முடியரசனுடைய இயற்பெயர் என்ன என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் நவீன இலக்கியத்தில் இடம்பெறும் படைப்பாளிகளின் இயற்பெயர்கள் பொருத்துக அமைப்பில் அமைந்திருந்ததாக நமக்கு மாணவர்கள் தெரிவித்துள்ளார்கள். எடுத்துக்காட்டிற்கு கல்யாஞ்சியின் இயற்பெயர் என்ன என்பது இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. அடுத்த நிலையாக நாம் பார்க்கும்போது வள்ளலார் குறித்தும் குணங்குடி மஸ்தான் சாகிப்பு குறித்த கேள்விகளும் இடம்பெற்றிருந்தது. நாம் நம்ம குழுவில் இது தொடர்பான கேள்விகள் தான் நம்ம போட்டோம். குணங்குடி மஸ்தான் சாகிப்பு தொடர்பான ஒரு கேள்வி இருந்தோம், பதிவு செய்திருந்தோம். தமிழ் பதிவிடக்கூடிய அந்த வினாக்கள் எல்லாமே ஒவ்வொன்றுமே இங்கே தொடர்பு பட்டு இருக்கிறது என்பதை நீங்கள் காணலாம். இங்கே குணங்குடி மஸ்தான் சாகிப்பு தொடர்பான ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டு இருந்ததாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல் குணங்குடி மஸ்தான் சாகிப்பு தொடர்பான ஒரு கேள்வியும் நான் குழுவில் கேட்டிருந்தேன். அடுத்த நிலையாக பார்க்கும்போது இலக்கிய திறனாய்வு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும்போது அந்த இலக்கிய திறனாய்வு அந்த அழகிலிருந்து நமக்கு இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டதாக நமக்கு தெரிவித்துள்ளார்கள். தாவே வீராசாமி, மயிலை சீனி வேங்கடசாமி, ராஜ் கௌதமன், கா கைலாசபதி போன்றோரின் நூல்கள் தனித்தனியாக ஆண்டு அடிப்படையில் நிரல்படுத்த வேண்டியிருந்ததாக நமக்கு இங்கு தெரிவித்துள்ளார்கள். கா கைலாசபதி, ராஜ் கௌதமன், சீனி வேங்கடசாமி, மயிலை சீனி வேங்கடசாமி இது போன்ற இலக்கிய திறனாய்வாளர்களுடைய பங்களிப்பு அப்படி என்பது இலக்கிய திறனாய்வுக்கு மிகவும் செம்மைப்படுத்தக்கூடியது. அதில் இந்த வரிசையில் இன்னொருவரும் இடம்பெறக்கூடியவர் மு. வரதராசன்.
இன்னொருத்தவர் பார்த்தீங்கன்னா சி கனகசாக சபாபதி, கானாசு. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அடிப்படையாக மீண்டும் மீண்டும் இந்த கேள்விகள் வந்து நமக்கு இவர்கள் தொடர்பு படுத்தியே இந்த கேள்விகள் எல்லாம் இலக்கிய திறனாய்விலிருந்து நமக்கு கேட்கப்படுகின்றன என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த நிலையாக பார்க்கும்போது தொல்காப்பிய நூற்பா வைத்து நிரல்படுத்துதல் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டு இருப்பதாக இங்கே கூறியிருக்கிறார்கள். அளவைகள் தொடர்பாக, அதாவது எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, முகத்தல் அளவை, அது போன்ற கேள்விகள் வந்து வந்திருப்பது. அளவை அப்படி என்றாலே நம்ம ஆகுபெயரில் வந்து சேரக்கூடியது. அடுத்த நிலை வந்து நமக்கு ஓம உருபுகள் தொடர்பாக ஒரு கேள்விகள், அதாவது இதெல்லாம் நிரல்படுத்துக அமைப்பில் வந்திருந்ததாக கூறியிருக்கிறார்கள். அடுத்தது இதழிலை நாட்டின் நான்காம் தூண் என்று கூறியவர் யார் என்று கேட்கின்றார்கள். அப்படி என்பதுதான் சரியான பதில். இதழியலிருந்து இந்த மாதிரியான எந்த மாதிரியான அணுகுமுறையிலிருந்து எந்த மாதிரியான பார்வையிலிருந்து கேள்விகள் கேட்கப்படுகின்றன, எழுப்பப்படுகின்றன என்பதை நீங்கள் உணர்ந்து அந்த இயலுக்கு இந்த மாதிரியான கேள்விகளை படிக்க வேண்டும் என்பது என்னுடைய பரிந்துரை. இருபாலாருக்கும் பொதுவான பிள்ளைத்தமிழ் பருவங்களை நிரல்படுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. இருபாலார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பிள்ளைத்தமிழ் அப்படின்னு எடுத்துக்குவோம். இந்த பிள்ளைத்தமிழில் வந்து இறுதி 3 பருவங்கள் மட்டும்தான் வேறுபடும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே பிள்ளைத்தமிழில் வந்து இருபாலாருக்கும் பொதுவான பருவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து காப்பு, செங்கீரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நிரல்படுத்த சொல்லியிருக்காங்க. அது வந்து நிரல்படுத்த அமைப்பில் வந்து இடம்பெற்றதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து சிற்றிலக்கியம் அப்படின்ற அந்த அழகுல இருந்து எடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். அடுத்தது நாடாளுமன்றத்தில் நடைபெறும் தகவல்களை வெளியிட்டால் எச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவர் என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8வது அலகுல இருந்து கேட்கப்பட்டதாக இருக்கணும். 8வது அலகு அப்படின்றதுலேருந்து கேட்கப்பட்டதாக இருக்கணும். இல்லை வந்து இதை வந்து இதழியலில் நம்ம போடலாம். இந்த மாதிரியான கேள்விகள் வந்து இங்கே கேட்டிருக்காங்க. அதுக்கான விடையும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரோஷ் காந்தி சட்டம் என்பதுதான் இதற்கான விடை. அடுத்தது பொறுத்துக, இவங்க வந்து இது விடைகளுடனே கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை சரியா என்பதை நம்ம வந்து சரி செய்ய வேண்டும், சரிபார்க்க வேண்டும். மருத்துவ இதழ் நல்வழி, மகளிர் இதழ் சௌபாக்கியம், சமய இதழ் பூக்கூடை, திரைப்பட இதழ் குண்டூசி அப்படின்னு இவங்க கொடுத்துருக்காங்க. விடுகதையின் வேறு பெயர், இதை வந்து நாட்டுப்புறவியல், பிசி அந்த மாதிரியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்ததாக ஒருவர் சொல்லியிருந்தார். ரெண்டும் பொருத்தமாக இருக்கிறது என்பதனால் விடுகதையின் வேறு பெயர் பிசி அப்படின்று நமக்கு பிசி என்று நமக்கு வந்து யார் குறிப்பிடுறார்? தொல்காப்பியர் வந்து நமக்கு பிசி என்று குறிப்பிடுகிறார். அடுத்தது பெண்கள் காலில் அணியும் அணிகலன்கள், இவற்றுள் எது சரியானது?
இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச்சான ஒரு கொஸ்டின் தாங்க. பெண்கள் காலில் அணியக்கூடிய அணிகலன்கள் வந்து என்னென்ன அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இந்த உலா வரும் பெண்கள் வந்து 7 பெண்கள் இருப்பாங்க. அந்த பருவங்கள் 7 அப்படின்னு சொல்லுவோம். அந்த பெண்கள் வந்து ஒவ்வொரு பருவத்திலும் என்னென்ன மாதிரியான கால் அணிகளை வந்து அணிந்து கொள்வார்கள் அப்படின்றது தான் இங்கே இருக்குது. அதை வந்து இங்கே இவற்றுள் சரியானது என்ற அமைப்பு முறையில் இங்கே கேட்கப்பட்டு இருப்பதாக நமக்கு தெரிவித்துள்ளார்கள். திருப்பாவையை ஜூயர் என்று அழைத்தவர் யார்? இதற்கு வந்து எனக்கு அது என்னன்னு அந்த டேர்ம் அது தெரியல. ஆனால் வந்து இந்த மாதிரியான கேள்விகள் மிக மிக முக்கியமான கேள்விகள். யார் ஒரு நூல் அப்படி இருக்கிறது என்றால் அந்த நூலை ஒரு வெளிநாட்டவரோ அல்லது இந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவரோ ஒரு பெரிய இலக்கியவாதி, பெரிய தொடர்புடையவரோ நமக்கு வந்து அந்த மாதிரி முக்கியமானவர் யாராவது ஒருவர் வந்து அந்த நூலை பற்றி ஒரு கருத்தையோ அந்த நூலை பற்றி அந்த நூலை வந்து வேறு விதமாக அழைத்திருப்பார். அந்த மாதிரியான கேள்விகள் வந்து தொடர்ந்து நமக்கு வந்து கேட்கப்படுகின்றன என்பதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த நிலையில் பார்க்கும்போது சீரா புராணம் என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. இதில் சீரா புராணத்தில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பொருத்துக அமைப்பில் வந்து கேட்டிருக்காங்க. காண்டங்கள் கொடுத்துட்டு இதில் காண்டங்கள், படலங்கள், பாடலடிகள் அப்படின்ற மாதிரி கொடுத்து இந்த மாதிரி அமைப்பில் காண்டங்கள், படலங்கள் அப்படின்ற அந்த கதைக்கு தொடர்பான விஷயத்தை பொருத்துமாறு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிராபுராணம் காண்டங்களுக்கு கொடுத்துட்டு படலங்கள் கொடுத்துட்டு இந்த கேள்வி அமைந்திருந்ததாக நமக்கு தெரிவித்துள்ளார்கள். குற்றியலுகரம் வகைகளும், குற்றியலுகரங்களும் குற்றியலுகரம் வகைகளும், குற்றியலுகரமும் அதனுடைய வகைகள் இருக்கும் நமக்கு. வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், இந்த மாதிரி குற்றியலுகரத்துடைய வகைகள், அதனுடைய அந்த வகைகள் கொடுத்துட்டு அதற்குரிய எடுத்துக்காட்டுகள் வந்து கேட்டதாக நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே கேட்டது போல தான் இருக்குது. அடுத்தது மாதவி ஆடிய ஆடல் 4 கொடுத்து நிரல்படுத்துக கேட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு சிலப்பதிகாரத்தில் வரக்கூடியது. மாதவி வந்து 11 வகை ஆடல்கள் வந்து ஆடி இருக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு 4 ஆடல்கள் மட்டும் கொடுத்துட்டு அதை வந்து நிரல்படுத்த சொல்லுமாறு கேட்டிருக்காங்க. அது வந்து எப்படின்னா, எப்படி வந்து அந்த பாடலில் வந்திருக்குமோ அந்த பாடலில் வந்துள்ளவாறு நாம் வந்து நிரல்படுத்தணும். ஸோ அதுதான் இங்கே கேள்வியாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்றது தெரிகிறது. அடுத்தது தவம் செய்த தவமாம் தையல் யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தவம் செய்த தவமாம் தையல் யார் என்ற இந்த வரி எங்கே இடம்பெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் இருக்கிறது அல்லவா, அந்த ராமாயணத்தில் சுந்தரகாண்ட காண்டம் அப்படின்றது ஒன்று இருக்கிறது. இந்த சுந்தரகாண்டம் அப்படின்ற என்பது அனுமனுக்காகவே, சுந்தரன் என்பது அனுமனை குறிப்பதாக நம்ம பார்க்கிறோம். இந்த அனுமனுக்காகவே இந்த சுந்தரகாண்டம் என்பது அனுமனை பற்றிய செய்திகள் வந்து அந்த காண்டத்தில் வந்து அதிகம் இடம்பெறும் என்பதனால் சுந்தர காண்டம் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அனுமன் வந்து சீதையிடம் வந்து பேசும்போது இந்த தொடரை வந்து இந்த பாடல் அடியை வந்து பயன்படுத்துவார். இதை வந்து யாரை வந்து குறிப்பிடுகிறார் என்று பார்க்கும்போது சீதையை வந்து தவம் செய்த தவமாம் தையல் சீதை என்று அவர் குறிக்கிறார். அடுத்த திருமழிசை ஆழ்வார் பற்றி ஒரு கேள்வி, ஏதோ கேள்வி கேட்டதாக சொல்லியிருக்காங்க. அடுத்த நிலையில் பார்க்கும்போது திருவாசக பதிகங்களை கொடுத்து ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதில் நம்ம பார்க்கும்போது குறிப்பிட்டு பார்க்கும்போது இந்த 10 10 அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி 10 10 இந்த ஐங்குறு நூற்றில் நமக்கு 10 10 10 10 10 10 அப்படின்ற மாதிரி நம்ம படிச்சிருப்போம். 10 10 பாடல் 10 × 10 என்று சொல்லும்போது தான் 100 பாடல்கள் அப்படின்னு வரும். இதே போல் திருவாசகத்தில் வந்து திருவாசகத்தில் பதிகங்கள் வருகிறது. இந்த பதிகங்கள் பார்க்கும்போது பிடித்த 10, குயிர் 10, அதெல்லாம் அடைக்கல 10 இதெல்லாம் வருது. ஸோ இந்த 10 அப்படின்னு வரும்போது இந்த பதிகங்களில் வந்து நிரல்படுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பதிகங்களை அந்த 10 10 அந்த எது முன் வரக்கூடியது, எது முன்னாடி வர 10, எது பின்னாடி வர 10ன்றது நம்ம அந்த பதிகங்கள் சரியாக நமக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த இதெல்லாம் நிரல்படுத்த முடியும். இது வந்து ஒரு காம்ப்ளிகேஷனான ஒரு கொஸ்டின் தான். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எந்த மாதிரியான அணுகுமுறையிலிருந்து எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதை நீங்கள் இந்த மாதிரி கேள்விகளை பார்க்கும் போதே தெரிந்துவிடும் எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஏன்னா நமக்கு இங்கே வந்து விடைகள், இங்கே வந்து வினாக்கள் கொடுத்தவங்க வந்து அழகு வாரியாக நமக்கு கொடுக்கல, அவர்களுடைய நினைவில் இருக்கக்கூடிய வினாக்களை அவர்களுடைய நினைவில் அடிப்படையில் இருக்கக்கூடிய வினாக்களை வந்து நமக்கு தந்து உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த வினாத்தாளுடைய அமைப்பு எப்படி இருந்திருக்கிறது அப்படின்றதையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒருவாறு உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின் போது அதில் வந்து 40 கேள்விகள் வந்து இடம்பெற்றதாக கூறியிருக்கிறாங்க. இவற்றுள் எது சரியானது அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு 20 வினாக்கள் இருக்கும் அப்படி என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்தது நிரல்படுத்துக அப்படின்னு பார்க்கும்போது 15 வினாக்கள். இந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் நம்ம ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அது வந்து படித்து விடையளிக்க வேண்டியதாக இருந்தது, அதனால் நேரமும் விரயமானது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே வந்து நேரடியான நம்ம நேரடியாக இருக்காது, எல்லா நேரமும் இருக்காது, படித்து விடையளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் வந்து பத்தியை வந்து ஒரு முறைக்கு நம்ம படிக்கிற நம்ம வந்து அதை ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். இந்த பத்தி வினாவை படிக்கும்போது ப்ராக்டிஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை.
என்பது என்னுடைய பரிந்துரை. 30 நிமிடம் அல்லது 45 நிமிடம் என்று ஒதுக்கி அதற்கென்று ஏன்னா அந்த கேள்விகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் நல்ல மதிப்பெண் வரக்கூடிய அந்த மதிப்பெண் வரக்கூடிய கேள்விகளும் கூட என்பதை உணர்ந்து கொண்டு அந்த கேள்விக்கு அதீத முக்கியத்துவம் 45 நிமிடம் அல்லது 30-லிருந்து 45 நிமிடம் வரை நாம் கொடுத்து அதற்கு அந்த கேள்வியை விடையளிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அடுத்தது ஆங்கிலத்தில் பார்க்கும் இந்த டீச்சிங் அபிலிட்டிஸ் இதெல்லாம் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்று சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து நாம் என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், அடுத்த கட்ட தேர்விற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை படிக்க வேண்டும் என்ற தெளிவு இது போன்ற காணொளிகள் உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்யும் என்பதில் நான் நம்புகிறேன். ஏனென்றால் அடுத்த கட்ட தேர்வுக்கு எதை படிக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பது இந்த முறை என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது என்பதன் தெளிவு ஏற்பட்டால்தான் அடுத்த முறை அந்த பகுதியில் நீங்கள் எப்படி உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது உங்களுக்கு திண்ணமாக புரியும். அது மட்டும் அல்லாமல் நம்ம இன்பத்தமிழ் குரூப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக வினாக்கள் வந்து கேட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இந்த தொடர்ச்சியாக வினாக்கள் வந்து கேட்குறது அவ்வளவு சாதாரணம் கிடையாதுங்க. நம்ம வந்து இப்போ வரைக்குமே 41 வினா தொடர் வரிசைகள் வந்து போட்டிருக்கோம். இந்த வினா தொடர் வரிசைகள் வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு இதோடைய ஸ்பெஷாலிட்டி, இதோட ஸ்பெசிஃபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கேள்வியுமே யுஜிசி நெட் தரத்தில் எப்படி இருக்குமோ அப்படி அந்த மாதிரி அணுகுமுறை பண்ணி அந்த மாதிரி அணுகுமுறை செய்து ஒரு கேள்விக்கும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா குறைந்தது 1 மணி நேரமாவது இருந்து இந்த 10-15 நிமிடத்தில் பல புத்தகங்களை வந்து ரெஃபர் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அந்த கேள்வி வந்து நான் குரூப்பில் போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் அதை வந்து சில பேர் வந்து நம்ம இவ்வளோ உழைத்து நம்ம அந்த கேள்வி வந்து கொடுக்குறோம். அந்த கேள்வி மட்டும் கொடுக்கறது, அந்த கேள்வி அந்த இதிலிருந்து வினாக்கள் வரக்கூடியது, காப்பிய பகுதியிலிருந்து வரக்கூடிய வினாக்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம எடுத்து கொடுக்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து திருவாசகம் போட்டிருக்கோம், திருவாசகம் தொடர்பான கேள்விகளும் போட்டிருக்கோம். அது தொடர்பாக ஒரு கேள்வியே வந்திருக்கு, ஆனால் அந்த கேள்வி வரலை, இருந்தாலும் அது தொடர்பான ஒரு கேள்வி வந்திருக்கு. அப்போ நீங்கள் திருவாசகத்தை படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கேள்வியை நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கலாம். இதுதான் என்னுடைய கருத்து. தேர்வுக்கு தொடர்புடைய வினாக்களை தான் நாம் வந்து பதிவிட்டு கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அது அலகு வாரியாகவும் கேட்போம், மிக்ஸ்டு பண்ணி தான் கேட்போம். ஒவ்வொரு எல்லா அலகுக்கும் அது பொதுமையாக பொருந்துகிற மாதிரி ஒவ்வொரு அலகும், இந்த மூன்றாவது அலகுல இதை கேட்டோமா, நான்காவது அலகுல இதை கேட்கணும், ஐந்தாவது அலகுல இதை கேட்கணும், ஆறாவது அலகுல இதை கேட்கணும் அப்படின்ற முடிவு பண்ணி அது மாதிரி தான் நம்ம நிரல் படுத்தி அந்த நிரல் முறையில் தான் நம்ம போடுறது. இல்லை ஷெஃபில் பண்ணி யூனிட் ஷெஃபில் பண்ணி போடுறோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கேற்ற மாதிரி வினாக்கள் வந்து இதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து விடையளிக்கவும் உங்களை தயார்படுத்தி கொள்ளவும் வேண்டும். மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த இவற்றுள் சரியானது, இந்த வினா அமைப்பு முறைகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த வினா அமைப்பு முறையிலும் கேள்விகள் வந்து கேட்குறோம். இவற்றுள் சரியானது கேட்டிருக்கோம். நம்ம கேட்டதுலேயே இப்போ வந்து சீரீஸில் அதிகமாக கேட்குறது இவற்றுள் சரியானது, நிரல்படுத்துக. ஏன்னா இந்த கேள்விகளில் தான் மாணவர்கள் வந்து தடுமாற்றம் அடைகிறாங்க. நிறைய கேள்விகள் வந்து ஸ்டேட்மெண்ட் பேஸ்டான கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. அப்படின் போது அந்த ஸ்டேட்மெண்ட் பேஸ்டான கொஷின்ஸை வந்து நம்ம எப்படி அணுகுவது, அதை வந்து எப்படி வந்து தெரிந்து கொள்வது, தெளிதின் தெரிந்து எப்படி அதற்கு விடையளிப்பது என்பதை போன்ற தெளிவுகளை முன்பே நம்மளுடைய இன்பத்தமிழ் குழுவில் ஏற்படுத்தி இருக்கிறோம். அதற்கான எடுத்துக்காட்டான வினாக்கள் வந்து நம்மளுடைய குழுவிலே இருக்கிறது என்பதை நீங்கள் காணலாம். நம்ம வந்து ஜூன் 2025 வந்து ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் இருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு வந்து வேணும். இதை வந்து நம்ம கட்டண முறையில் வந்து செலுத்தி பண்ணலான்னு இருக்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்து நம்ம இந்த மாதிரியெல்லாம் நம்ம டெக்னிக்ஸ் இருக்குது, நம்ம நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. நம்ம தமிழில் எப்படி வந்து ஈஸியாக வந்து தேர்வை வந்து JRF net crack பண்ணுறது அப்படின்றத அணுகுமுறை, வழிகாட்டுதல் எல்லாமே பண்ணுறதா இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தொடர் வரிசை வினாக்களும் உங்களுக்கு புது புது வினாக்கள் வரைக்கும் பார்த்திராத வினாக்களையும் உங்களுக்கு தர இருக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருக்கிறது என்றால் அதை கருத்திடுங்கள். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேரர் அகாடமி.